என்னுடைய பேர் வந்து இக்னேசியஸ். நான் வந்து இந்த பங்கை சார்ந்தவன் தான். என்னுடைய பொண்ணு கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க, பொண்ணு மருமகனு. அவங்க வந்து ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவங்க ஒரு ஃபைவ் ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா போட்டு பிஸ்னஸ் பண்ணாங்க. அதெல்லாம் பணம் கட்டினதுக்கப்புறம் என்னாச்சுனாக்கா அந்த கான்டாக்ட் நம்பரே எதுவுமே இல்லாமல் போச்சு. யாருமே எதுவுமே கண்டல. எந்த ஃபோன் பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இது அவங்க ஒரு வாரமாக அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்கிட்ட வந்து என் பொண்ணு சொன்னாங்க ஒரு வாரம் கழிச்சு, இந்த மாதிரி டாடி இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படிங்கும்போது நான் சொன்னேன், ஒரே வார்த்தை சொன்னேன், கவலைப்படாதம்மா, எதாக இருந்தாலும் நம்ம அம்மா பார்த்துருவாங்க. அந்த ஒரே ஒரு நம்பிக்கை தான். நான் வந்து அன்றைக்கி வந்து காலையில் அவங்க நைட்டு என்கிட்ட சொல்கிறாங்க, நான் காலையில் வந்து இங்கே வேண்டிட்டு போகிறேன், இந்த மாதிரி தாயே இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் தான் எனக்கு வந்து எந்த வித கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் முடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் அன்றைக்கி முன்னாடி நைட்டே நான் மருமகன்கிட்ட சொன்னேன், இவங்க கோயம்புத்தூர்லேருந்து மதுரையில் போய் பணம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து முப்பது லட்ச ரூபா, இருபத்தஞ்சி லட்ச ரூபா. அப்போ இவங்க போய் கொடுத்துட்டு அன்னையோட சரி அவங்களுடைய கான்டாக்டே கிடையாது. நான் சொல்லிவிட்டு நீ மருமகனை மதுரைக்கு போக சொல்லுமா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நாளைக்கு அப்படின்னு சொன்னேன். அடுத்த நாள் காலையில் வந்து ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் காலையில் எட்டரை மணிக்கு நான் ஒர்க் போகும்போது எப்போயுமே ப்ரேயர் பண்ணிட்டு போவேன். தாய் மரியா கிட்ட நான் கேட்டுக்கிட்டேன். நான் கேட்டது வந்து கரெக்டாக எட்டரை மணிக்கு. அன்றைக்கு மார்னிங் பதினொன்றரை மணிக்கு அவங்க எல்லா பணத்தையும் அவங்க செட்டில் பண்ணிட்டாங்க. ஒரு பைசா இல்லாமல் எல்லா பணமே வந்து போன உடனே எல்லாமே நடந்துச்சு. இது ரொம்ப நேரம்லாம் கிடையாது. நான் எட்டரை மணிக்கு ப்ரேயர் பண்ணுறேன், பதினொன்றரை மணிக்கு அவங்களுக்கு கேஷ் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய புதுமை. நிறைய பேர் நம்பி நம்பிக்கையோடு வந்திருப்பீங்க, நடக்கும் அப்படிங்கிற நம்புங்க. ஏன்னா இது நம்மளுடைய தாய். இங்கே வந்து இந்த மண்ணை மிதிச்சிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக வந்து நமக்காக ஃபாதர் ப்ரேயர் பண்ணுவாங்க.
நன்றி.
பதினெட்டில் கல்யாணம் ஆச்சு. என் பேர் ஜாஸ்மின். நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரோம். ஃபஸ்ட்டு ஆனைமலை பங்கில் தான் இருந்தோம். இப்போ நாங்கள் பொள்ளாச்சி போயிட்டோம். எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கல்யாணம் ஆச்சு. அஞ்சு வருஷமே எங்களுக்கு குழந்தை இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனேன். ஆனால் அதுக்கப்புறம் அஞ்சாவது மாதத்தில் குழந்தை இறந்துருச்சு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கன்சீவ் ஆனேன். அப்பவும் ஆறாவது மாதத்தில் குழந்தை இறந்துருச்சு. அதுக்கப்புறம் விடாமல் நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தோம். லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் கன்சீவ் ஆனோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ எங்கள் கையில் ஒரு குழந்தை இருக்குது. நாங்கள் விடாமல் எங்கள் வீட்டுக்காரங்களும் பின்ன எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்காக ப்ரேயர் பண்ணாங்க. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டுருக்கோம். இருந்தாலும் நாங்கள் சாட்டர்டே தவறாமல் சர்ச்சுக்கு வந்து நாங்கள் ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுப்போம். ரெண்டு பேருமே. எங்களால் பூசைக்கு வர முடியாது, இருந்தாலும் ஈவினிங் மட்டும் வந்து ஜெபமாலை ஒப்பு கொடுப்போம். இதனால் இப்போ எங்களுக்கு மாதா அழகான ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தைய கொடுத்துருக்காங்க, பெண் குழந்தைய. மாதாக்கு சாட்சியாக நாங்கள் மா பாப்பாவுக்கு ஆரோக்கியவாணியான்னு பேர் வச்சுருக்கோம். நான் கண்டிப்பாக மாதாக்கு சாட்சியாக வந்து நிற்பேன்னு நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். அதே மாதிரி இப்போ எங்கள் கையில் அழகான ஒரு குழந்தை கொடுத்துருக்காங்க மாதா. மாதாவுக்கு நன்றி.
என் பேர் சோஃபியா. நான் பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். அவள் வேலைக்கு போய் மொ முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டா. மாதாவுக்கு நன்றி.
அங்கலக்குறிச்சி ச ஆழியார் பங்குலேருந்து வரேன். எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதில் வந்து இந்த ஷோல்ட்ரு இறங்கிடுச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் போன மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு சாட்டர்டே வந்து இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். வந்து சாட்சி சொல்கிறேன்னு டாக்டர்கிட்ட போனோம், ஷோல்ட்ரு இறங்கிருச்சுன்னு சொன்னாங்க. நான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில்ல. அப்புறம் இப்போ நார்மலாக இருக்குது, வலியும் இல்லை. ரொம்ப உளைச்சலாக இருந்தது. ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் மாதாட்ட வந்து வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக எனக்கு கிடச்சிது. மாதாக்கு நன்றி. மரியே வாழ்க.